சல்லா அலே செல்லமுடைய காலத்துல ஒரு தொழாத முஸ்லீம் கிடையாது தொழாத ஒரு முஸ்லீம் கிடையாது அப்படி இருந்திருந்தா சஹாபாக்கள் கழுத்தை வெட்டி இருப்பாங்க சல்லாடி என்ன சொன்னாங்க பள்ளிக்கு வராத வேண்ட நெருப்பு வச்சு பத்த வைக்க மனசு சொல்லுதுன்னு சொன்னான் தொலாத வண்ட ஊட்ட அல்ல பள்ளிக்கு ஜமாத்தா வராதவனுடைய வீட்டு யோசி பாருங்க ஜெயினபுரதி எல்லாம் கேட்டாங்க யார சூழல்லா நாங்க உலகத்தில் அல்லாஹ அழிவை உண்டாக்கும் போது அஃப் அன் அஸ் அழிவு வரும்போது நல்லவர்களும் அழிவோமா சல்லார் சின்ன மினேரிமா சொன்னாங்க நம் இதா கலத்தூர் அல் ஹவர்ஸ் பாவம் அதிகரித்தால் நல்லவர்களையும் சேர்த்து தான் அல்லாஹ் அழிப்பான் இன்றைக்கு அவங்களோட உள்ளத்தை தொட்டு சொல்லுங்கள் தொழக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை கூடையா தொழாதவர்களுடைய எண்ணிக்கை கூடையா சொல்லுங்களே நான் சொன்னா சில நேரம் சிக்கலாகலாம் உங்களோட ஊர்களை வச்சு சொல்லுங்களுடைய எண்ணிக்கை கூடயா தொழாதவர்களுடைய எண்ணிக்கை கூடையா தொழாதவங்க எண்ணிக்கை தான் கூட சுபகுக்கு ஒரு சஃபு நாலு பேர் அஞ்சு பேர் ஜும்மாவுக்கு வரக்கூடிய சமூகம் தொழுகைக்கு வந்தால் எவ்வளவு பறக்க திறக்குவான் நல்லா இந்த ஊர்ல நன்றி இல்லையா கொஞ்சமாவது பிறக்கும் போது என்னத்தை கொண்டாய் உடுக்க உடுப்பிருந்துச்சா பணம் காசு ஆரோக்கியம் மனைவி கணவன் சொத்து செல்வம் பிள்ளை சாப்பாடு தண்ணி எல்லாத்தையும் தந்தவன் அவனுக்கு ஒரு அரை மணித்தியாலம் ஒரு நாளைக்கு ஒதுக்குறதுக்கு வக்க இல்லாட்டி என்ன முஸ்லீம் நீ எல்லாம் கேளுங்க தொழாதவன் போய் வீட்டுல இருந்து அடிச்சு விரட்டுங்க பள்ளிக்கு தருத்திரியம் சகோதரர்களே தருத்திரியம் இன்னைக்கு இந்த உம்மத்துக்கு இவ்வளோ அடி இவ்வளோ நாசம் இவ்வளோ அழிவு இவ்வளோ கேவலம் ஏன் படைச்சவன தொழுவுறத்துக்கே விருப்பம் இல்லை நான் கேட்கிறேன் பள்ளிவாசல் ஹோட்டலை விட மோசமா நான் கேட்கிறேன் பள்ளி பீச்சை விட கேவலமா பள்ளிவாசல் வாசல் பார்க்க விட கேவலமா ஒவ்வொரு நாளும் நாலரை மணியான ஓடுறான் கூட்டாளிய வீட்டுக்கு பீச்சுக்கு பாக்குக்கு அதை விட கேவலமான அல்லாத பள்ளி அதை விட கேவலமா அல்லாத பள்ளி படைச்சவனுக்கு நேரம் கொடுக்கறதுக்கு வக்கு இல்லையா எப்படி நமக்கு அல்லாடையோ உதவி இறங்குற சவுதியை பத்தி கவலை செலாக்களுக்கு பாரு சாராய கடை துறக்கிறான் அதை துறக்கிறான் அவன் எதை துறந்தாலும் அவனுக்குரிய முடிவு நாள் நெருங்குறது அதெல்லாம் பார்ப்பான் இவர் சவுதி கேசுறார் இங்க பள்ளிக்கு வராருல்ல இஷாக்கு பாங்கு செல்லு சவுதி கேசிட்டு இருக்கிறார் என்ன இது கவலையா இது பலஸ்தீன் அவன் அழியனும் இவன் அழியனும் யூதன் அழியனும் இவருக்கு ரெண்டு ரக்கா தொழுது அல்லாஹ் கிட்ட அந்த மக்களுக்கு துவாக்க வக்கில் ஒரு நோம்பு ஒரு வியாழன் ஒரு திங்கள் ஒரு நோம்பு பிடிச்சி யார் சொல்லலாம் அந்த மக்களுக்கு அதுவா கேட்ட நீங்க இருப்பீங்க கேட்டவங்க தான் திருந்துறதுக்கு தயார் இல்லை சவுதி மன்னன் அழியணும் தான் திருந்துறதுக்கு தயார் இல்லை இஸ்ரேல் அழியணும் இதெல்லாம் பகல் கனவுகள் அல்லாவுக்கு தெரியும் என்ன செய்யணும் என்று நம்முடைய சமூகத்தில் முதலாவது ஆண்கள் பெண்கள் நூற்றுக்கு நூறு தொழுகையாளியாக மாறணும் அப்போதான் இந்த உம்மத்துக்கு அல்லாவுடைய உதவி இறங்கும் சகோதர்களே அப்போதான் இந்த உம்மத்துக்கு கல்லாவுடைய உதவி இறங்கும் தீன்தாரியாக மாறணும் ஹராத்த விட்டு தூரமாகணும் பெண்கள் வந்திருக்கிறாங்க பெண்கள் என்பது இந்த உலகத்தில் கொம்யூனிட்டியை உருவாக்கியவர்களே பெண்கள் தான் இமாம் புகாரியை உருவாக்கியது பெண் தாய் இமாம் அனாதை உருவாக்கியது தாய் ஹாஜா மஹினு சிஸ்டி பாலிபாத் என்ற கித்தாப் எழுதுறாங்க ஒரு பிரயாணத்தில் எழுபது ஆயிரம் காபிர்கள் இஸ்லாத்துக்கு வந்தாங்க பன்னெண்டாயிரம் பாவம் செய்த முஸ்லிம்கள் தௌபா செய்தாங்க ஒரு மனிதன் உம்மா கிட்ட போய் சொன்னார் உம்மா சொன்னா மகனே உன்னுடைய கெட்டித்தனம் அல்ல உனக்கு பால் தரும் பொழுது நான் துவா செய்து செய்து பால் தந்தேன் யாழ்லா எந்த மகனை கொண்டு நீ தீன ஹயா தாக்குவாயாக இன்னைக்கு படத்தை பார்த்து பார்த்து பால் கொடுத்தால் அந்த பிள்ளை உருபடுமா சகோதரர்களே ஒரு பெரியார் இருந்தார் இந்தியால அட பேர் எனக்கு மறந்துட்டுது குர்வான் மதிரசாவுக்கு பார்த்து ஓதுறதுக்கு பிள்ளைய அனுப்பினாங்க அதரத் தத்ரீஸ் குருவான விரிச்சார் தாலிம் குருவான பதினாறு ஜூஸ புள்ள மனப்பாடமாக ஓது பதினாறு ஜூஸ் ஆனா பார்த்தோத தெரியா ஆச்சரியம் எப்படி இது கேட்டாங்க சொன்னார் ஹாஜாத் புக்தியார் பேர் குத்துபுத்தீன் புக்தியார் சொன்னார் எந்த அம்மாக்கு பதினாறு ஜூஸ் பாடம் நான் வௌத்தில் இருக்கும் பொழுது ஓதி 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 தான் இருப்பாவாம் அல்லா எனக்கு அதை பாடமாக்கி தந்துட்டேன்

சூரத்துர் ஆண்கள் என்பதாக ஒரு சூறாவை இறக்கவில்லை சகோதரர்களே ஆனால் சூரத்துர் நிசா பெண்கள் என்பதாக ஒரு சூறாவை இறக்கி இருக்கிறான் பெண்களை பத்தி ஆயிரம் பேசலாம் சகோதர்களே சகோதரிகளே ஆக கொஞ்சம் சிந்தனை கெடுப்போம் பயான் கேட்பதோ நல்லா இரு சரியில்லை இதல்ல நோக்கம் சொல்லப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் எடுங்க மூளைக்கு குடும்பத்தில் தீன ஹயாத்தாக்குவோம் வீட்டில் தீன ஹயாத்தாக்குவோம் இந்த பள்ளிவாசல் மகல்லாவில் எத்தனையோ பேர் தொழுகை இல்லாத பாவம் இவங்க உண்மையிலே பாவம் சகோதரர்களே அல்லாஹ் தொழுகையாளிகளுக்கே நரகம் என்று சொல்றான் தக்பீரை கட்டிட்டு அல்லாத சிந்தனை இல்லாம தொழுகிறாக்களுக்கே நரகம் இருக்குதுண்டா தொழாதவனுக்கு அல்லாஹ் சக்கர் என்ற ஒரு நரகத்தை வச்சிருக்கிறான் கண்ணை பொத்தினா தான் விளங்கும் சகோதரர்களே காலை கைய புடிச்சு பள்ளியோட தொடர்பாக்குவோம் எங்களை பள்ளிக்கு கொண்டாடுவோம் தாய்க்கள் ரெடியா இருக்கிறாங்க உலமாக்கள் ரெடியா இருக்கிறாங்க கொஞ்சம் நாங்க எங்கட ஊட்டை பத்தி எங்கட ஊரை பத்தி எங்களோட சொத்தை பத்தி வியாபாரத்தை பத்தி எவ்வளவோ பிக்கர் எடுக்கிறோம் நாங்க பாவம் நரகத்தை நோக்கி ஒரு கூட்டம் பைத்து கொண்டிருக்குது இவங்களை பத்தி கொஞ்சம் பிக்கர் அனுப்புவோம் வீட்டுல ஒரு பட்டை உடஞ்சா பிளம்பரை தடி ஓடுறார் ஏன் ஊடு கசியுதுங்க தொழுகை இல்லாம எத்தனையோ பேர்ட்ட ஈமானே ஒழுகி போயிடுச்சு செல்லல்லாக வலைவ செல்லம் என்னையும் உங்களையும் நம்பித்தான் கபூர்ல நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறாங்க நாளைக்கு அவங்களுக்கு முன்னால தைரியமாக நாங்க நிக்கணுமா ரவுதாவுக்கு போய் யார சூழல்லா இத்தனை பேரை நான் தொழுகையாளி ஆக்கி இருக்கிறேன் யாருக்கு சொல்லலாம் யார சூழல்லா இத்தனை பேர் இந்நாள என்னால இதாயத்து கிடைச்சிருக்குது சொல்லலாமா சகோதரர்களே அந்த ரவுதாவுக்கு முன்னால போய் நிக்கிறதுக்கு வெக்கம் வரணும் ஏன் செல்லாலே செல்லம் ரத்தத்தை கொடுத்து எங்களை முஸ்லீமாக ஆக்கிட்டு போய்த்துட்டாங்க நாங்கள் இன்னத்தை கொடுத்தோம் இந்த இஸ்லாத்துக்கு ஆ சகோதரர்களே எவ்வளவும் பேசலாம் ஆனால் கொஞ்சம் சிந்தனை கெடுப்போம் மக்களை பற்றி கவலைப்படுவோம் எங்களை பத்தி மட்டும் கவலைப்படாது எங்களோட தீனையும் மற்ற மக்களுடைய தீனையும் கவலைப்படுவோம் இந்த மகல்லா நூற்றுக்கு நூறு தொழுகையாளிகள் உருவாவதற்கு முயற்சி செய்ய இன்ஷா அல்லா இன்னும் ஒரு இரு வருடங்களில் இந்த அல்கமையுடைய தலையெழுத்தை அல்லாஹ் மாத்துவன் மாத்துவான் அல்லா முழு உலகத்துக்கும் முழு நாட்டுக்கும் முன்மாதிரியான ஊராக மாத்துவான் எந்த ஊராக இருந்தாலும் சரி தீன் ஊர்ல உருவாயிச்சா அந்த ஊர்தான் உலகத்தில் சிறந்த ஊர்